நமது பாரத திருநாட்டிலே தென்னகத்திலே உள்ள தமிழ்நாட்டில் உணவுக்கு வழியில்லாமல் நான் இறந்தேன் என்று கூறும் பட்டினி சாவை அகற்றிய ஒரு வளமான மாநிலத்தில் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் அருமையான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் சிறுகதைகளில் ஒருவன்தான் பிடிப்பட்டான் என்ற கதையினை கேட்கப் போகிறோம். இந்த கதை எழுதப்பட்ட காலமோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அக்காலகட்டத்திலே நடைபெற்ற நிகழ்வை புனைவாக எழுதப்பட்ட ஒரு கதை இது. இந்த கதை வீரம்மாள் நாச்சிமுத்து இந்த இரண்டு பேருடையது. நாச்சிமுத்து என்பவன் பதினேழு வயதுடைய இளைஞன். அவன் ஒரு கொலை செய்திருக்கிறான். யாரை கொலை செஞ்சிருக்கிறான் தெரியுமா? பெற்றெடுத்து வளர்த்த சொந்த தாயை கொலை செய்திருக்கிறான். குற்றத்தை ஒப்புக்கொண்டு விட்டான். அவனுக்கு ஆயுள் தண்டனையும் வழங்கப்பட்டு விட்டது. ஆனால் நீதிமன்றமே இந்த வழக்கின் விசாரணையை மீண்டும் நடத்த வேண்டும், அவருக்கான தண்டனையை அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறது. ஏன் சொல்லியிருக்கிறாங்க? கவனிப்போம். கொலை செஞ்ச நாச்சிமுத்து ஒரு வெறியனா? இல்லவே இல்லை. ரொம்ப தெளிவாக இருப்பவன். அப்ப குடிச்சிட்டு கொலையை செஞ்சிருக்கானா? இல்ல, தெளிவாக தான் அந்த கொலையை செஞ்சிருக்கான். இல்ல பெண்கள் சவகாசத்தினால ஏற்பட்ட ஏதாவது ஒரு கோபத்தினால் அவன் கொலை செஞ்சிருக்கானா? இல்லவே இல்லை. அவனுக்கு அப்படி ஒரு பழக்கமே இல்லை. அவன் அவன் அம்மா மேல ரொம்ப அன்பு வச்சிருந்தவன். இல்ல அவன் ஒரு திருடனா? இல்ல. தீய பழக்க வழக்கம் உள்ள நண்பர்களோட சவகாசம் அவனுக்கு இருந்ததா? கிடையாது. அப்படி ஒன்று இல்லவே இல்லை. இல்ல அவங்க அம்மாவை அடித்து உதைத்து அம்மா கிட்ட காசை புடிங்கிட்டு போயிட்டு செலவு பண்ணக்கூடிய ஊதாரியா? கிடையவே கிடையாது. அவன் தன் தாயை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும், கஷ்டப்பட்டாவது கஞ்சி ஊற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு இளைஞன். அப்ப ஏன் அந்த கொலையை செஞ்சான்? இத அறிஞர் அவர்கள் மாற்றி யோசிக்கிறார். தாய் மேல ஏதாவது குற்றம் இருக்கா? தாய்க்கு ஏதாவது தகாத உறவு இருக்கா? இல்லவே இல்லை. அவள் தன் கணவன் இழந்த பிறகு தன் ஆசை மகனை வளர்ப்பதற்காகவே அல்லும் பகலும் பாடுபட்டு உழைத்தவள். இப்படிப்பட்ட ஒரு தாய். தாயிடமும் எந்த விதமான தவறும் இல்லை. இல்லை தாய் ஒரு நோயாளியா? கிடையவே கிடையாது. அவள் நல்ல ஆரோக்கியத்துடன் தான் இருந்தாள். ஆனா அந்த தாய் தான் கொல்லுவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறான்.
ஏன் ஒரு தாய் வந்து தன்னுடைய மகனை வந்து கொல்றதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறா? இது நம்ம வந்து ரொம்ப ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த பையனுக்கு பாருங்க, வெறும் பதினேழு வயசு. பாக்குறவங்களாம் என்ன சொல்லுவாங்க? சிங்கக்குட்டியாட்டம் ஒரு பையனை வளர்த்து எடுத்துட்ட, இனிமேட்டு உனக்கு என்னாடி கவலை வீரம்மா, உன் பையன் வந்து என்னவாவது கஷ்டப்பட்டாவது கல்லு உடைச்சாவது உனக்கு ஒருவேளை கஞ்சி ஊத்த மாட்டானா, நீ உக்காந்து சாப்பிட வேண்டிய ஆளு இனிமேட்டு அப்படின்னு போறவங்க வரவங்க பாக்குறவங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களாம் சொன்னாங்க. வீரம்மாளுக்கும் ஆசைதான், பையன் சம்பாதிப்பான், நமக்கு கஞ்சி ஊத்துவான், கல்யாணம் பண்ணுவான், பேர புள்ள என் மடியில கொஞ்சம் விளையாடும். இந்த ஆசை வீரம்மாளுக்கும் இருந்தது. அவளும் ஒரு சாதாரண பெண்மணி தானே, ஆசை இருக்காதா என்ன? சரி, அவனுக்கு ஏதாவது வெறியா, கோபமா, இல்ல பித்து பிடிச்சிருக்கா அவனுக்கு? இல்ல. இல்ல ஏதாவது பதற்றத்துல இருந்தானா, மன உளைச்சல்ல இருந்தானா? கிடையவே கிடையாது. இதுவும் இல்லை. ஆனா அவன் கொலை செய்யும் போது தாய் மறுத்தாளா? அதுவும் இல்லை. கொலை செய்வதற்கு தாயே அனுமதி வழங்கினான். சரி, பதற பதற கொலை பண்ணானா? இல்லை. தூங்கும் போது கொலை பண்ணானா? இல்லை. அப்புறம் எப்படி தான் பண்ணான் கொலை? ஆனா கொலை செய்வதற்கு மின் முன்னாடி அந்த வீட்டில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த கொலைகாரன் வந்து என்ன பண்ணியிருக்கான், அந்த சிறுவன் நாச்சிமுத்து என்ன செஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இளைஞன் அவங்க வீட்டு உணவு பாத்திரங்களை எல்லாத்தையும் தொழவி இருக்கிறான். தொழவி ஒரு வேளைக்கு உணவு கிடைக்குமா, ஒரு பிடி சோறு கிடைக்குமா என்று உணவு பாத்திரத்தெல்லாம் தேடனான், கிடைக்கல. அதற்கு பிறகுதான் அவனுடைய தாயை வந்து கொலை பண்ணான். கொலை பண்ண பிறகு முன்னாடி அவனோட தாயை உற்று பார்த்தான். தாயும் சம்மதம் தெரிவிச்சான். தாயை கட்டி அணைச்சான், அழுதான். அழாதடா மகனே என்று தாய் ஆறுதல் சொன்னான். தாய் சொன்னதுக்கு அப்புறம்தான் தாயினுடைய கழுத்தை அறுத்தான். ஆனா அந்த காட்சியை கண்டவர்களோ தாயினுடைய கழுத்தை அறுத்தது மட்டும்தான் கண்டாங்க. அதற்கு முன்னாடி அந்த வீட்டில் என்ன நடந்தது, அவர்கள் இருவரும் எப்படி வாழ்ந்தாங்க, இதெல்லாம் தெரியல. இந்த கொலை நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வீட்டுல இவன் போயிட்டு சோறு பாத்திரம்லாம் உருட்டினானே, இதை யாராவது பார்த்தாங்களா? இல்லை. அவன் கழுத்தை இருக்கும்போது ஆனா சரியான சாட்சி பார்த்துட்டாங்க பக்கத்துல இருந்து வந்து. இந்த சம்பவம் எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டத்துல நாகம்ம நாயக்கன் பாளையத்துல நடக்குது. இந்த பையன் சவர கத்தியாலேயே அறுத்து கொல்றான். கொலை நடந்த தேதி ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு செய்கிறார். இது அந்த காலகட்டத்தில் இருந்த வறுமையை காட்டுது. சரி, அப்படி நாச்சிமுத்துக்கு தான் என்ன பிரச்சனை? அவனுக்கு என்னதான் பிரச்சனை அவங்க தாயை கொலை பண்ண வேண்டிய அளவுக்கு? ஏன் அவன் வேலை வெட்டிக்கு போலையா? போனான், கஷ்டப்பட்டு உழைச்சான். உழைச்சதுக்கு கால் கூலி அரை கூலின்னு கிடைச்சது. கிடைச்ச கூலிய வாங்கிட்டு வந்தான். அவங்க தாயோட சந்தோஷமா வாழலாம், நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சான். எந்த வேலைக்கும் அவன் வந்து கூச்சப்படலை. குலப்பெருமை அவனை தடுக்கலை. அவன் என்ன செஞ்சான்? கிடைக்கும் வேலையை செய்வோம், மகிழ்ச்சியா சாப்பிடுவோம், வாழ்வோம். வாழ வேண்டிய ஆசை அவனுக்கும் தான் இருந்தது. ஆனா இந்த உலகத்துல அவனுக்கான வாழ்க்கை மறுக்கப்பட்டது. ஏன் மறுக்கப்பட்டது? எதற்காக மறுக்கப்பட்டது? கூலி வேலை கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. அவனுக்கு கூலி வேலை கூட இல்லை. அவன் கூலி வேலை இல்லாத காரணத்தினால தாய்க்கு கஞ்சி ஊற்ற முடியல. ஆனா இன்னைக்கு இந்த நிகழ்வு சொன்னா யாராவது ஏத்துக்க முடியுமா? இல்லை. இன்னைக்கு அரசாங்கம் நமக்கு விலையில்லா அரிசியை வழங்குகிறது. அந்த விலையில்லா அரிசியை பெற்று ஒருவேளை கஞ்சாவது குடிச்சு உயிர் வாழ முடியும். அதற்கடுத்து நமக்கு உதவித்தொகைகளும் கிடைக்கிறது. அரசு மருத்துவமனைகளில் நோய்களுக்கு விலையில்லா மருத்துவம் கிடைக்கிறது. இத்தனை வசதிகள் இன்று கிடைக்கிறது நமது தமிழகத்தில். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அப்படிலாம் கிடைக்கல. அவனுக்கு ஒரு வேளை கஞ்சி இருந்திருந்ததுன்னா, அவங்க அம்மாவோட ஒட்டி போன வயிறுக்கு ஒரு வேளை கஞ்சி ஊத்த முடிஞ்சிருந்ததுன்னா அவன் இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்க மாட்டான். இவன் சூதுவாது தெரியாது, திருடி பிழைக்கலாம் அப்படின்ற எண்ணம் இல்லை. சரி, ஏதாவது பல்ல காட்டி இழிச்சு பிச்சை எடுக்கலாம் அப்படின்னா அதற்கும் அவனுக்கு விருப்பம் இல்லை. நாணயமா உழைக்க தான் விரும்பினான். ஆனா அவனுக்கு உழைப்பதற்கான வேலை கிடைக்கல. ஆனா இன்னைக்கு பாருங்க, நாட்டினுடைய நிலைமை தலைகீழ இருக்குது. இன்னைக்கு வாண்டட் வாண்டட், வேலைக்கு ஆள் தேவை, வேலைக்கு பெண்கள் தேவை, வேலைக்கு ஆட்கள் தேவை, செக்யூரிட்டி வேலைக்கு ஆட்கள் தேவை. இதை போல வந்து முறைசாரா தொழில்களில் பல்வேறு வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. இன்னைக்கு நமக்கு வேலைக்கு ஆள் கிடைக்காதனால வடக்கிருந்து வந்து இங்கே வேலை செய்யறக்கூடிய நிலைமை இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாடு எப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க. இந்த கதை நம்மளுடைய தமிழகத்தின் அன்றைய காலகட்டத்தின் வறுமை கோட்டினை எடுத்து காட்டக்கூடிய ஒரு கால கண்ணாடியாக இது திகழ்கிறது.
அப்புறம் எதுக்காக கொலை செஞ்சான்? அவனோட தாயை அவனால கஞ்சி ஊத்தி காப்பாற்ற முடியல. பசியால தாய் கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டே இருக்கிறான். பொட்டி போன வயிறோட இருக்கிறா. சரி, மகாத்மா என்ன சொல்லியிருக்கிறார்? துடிக்கிற கண்ணுக்குட்டிய அதனுடைய துடிப்பு தாங்க முடியாம நான் அதை நாம அதை கொலை செய்யலாம், அது கொலையாகாது, குற்றமாகாது, அது ஒரு கருணையான செயல்னு சொல்லியிருக்கார். அதைத்தான் இவனும் செஞ்சான். அவனோட அம்மா அவன் கண்ணெதிர்க்க கொஞ்சம் கொஞ்சமா சாகிறது அவனால பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. அதனால என்ன பண்ணான், இந்த உலகத்துல வாழ தகுதி இல்லை அப்படின்றதுனால கத்தி எடுத்து கொலை பண்ணான். அவனை அடுத்து அவனும் தற்கொலை செய்து கொண்டு இருப்பான். அதான் அதற்கு முன்பே அவன் பிடிபட்டு விட்டான். அந்த ஒருவன் தான் பிடிபட்டான். ஆனால் இதை போல் வறுமையால் கொலை செய்து தற்கொலை செய்து கொண்டவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவங்க யாருமே பிடிபடல. ஏன்னா அவங்க சேர்ந்து தற்கொலையும் பண்ணிக்கிறாங்க. இல்ல இதை யாருக்கும் பார்க்காம மறைச்சிடலாம் அப்படின்னு அவன் நினைக்கல. குற்றத்தை ஏத்துக்கிட்டான், ஒத்துக்கிட்டான். ஆனா அவனுக்கு வந்து செஷன்ஸ் கோர்ட்ல ஆயுள் தண்டனை தரப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிச்சுட்டு இதை சாதாரண கொலை வழக்கா எடுத்துக்க முடியாது, அரசாங்கம் இதை உன்னிப்பா கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, இவ்வளவும் நடந்தது, ஒருவன் தான் பிடிபட்டான் என்று இந்த கதையை பேரறிஞர் அவர்கள் சொல்றார். தாழ தாயை வந்து சந்தோஷமா வாழ வைக்க முடியல, ஆனா துடி துடிக்க வைக்காம இருக்கணுமே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த கொலை நடந்தது. இந்த கொலை கருணையால் நடத்தப்பட்ட கொலை. ஆனால் அகப்பட்டவன் அவன் ஒருவன்தான். இதை போல் வறுமையால் பல உயிர்கள் இந்த நாட்டில் போயிருக்கிறது. இதைதான் பேரறிஞர் அவர்கள் அன்றைய காலகட்டத்தின் வறுமையை கால கண்ணாடியாக பதிவு செய்கிறார். இந்த கதை இருபத்தி ஐந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் திராவிட நாடு இதழில் வெளிவந்தது. சரி, நாம இந்த கதையை பார்த்தோம். ஆனா இன்னைக்கு கொலைகள் இதை போல நடக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு பாருங்க, பிள்ளைகளை கொன்று தாயும் தற்கொலை, குடும்பத்தோடு தற்கொலை, தற்கொலை செய்வதற்கு முன் குடும்ப உறுப்பினர்களை கொலை செய்தார். இது நிறைய நடக்குது. ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய கொலைகள் எதுவும் உணவுக்கு வழி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை அப்படின்னு நடக்கிறது இல்லை. அதிகபட்சமா நடக்கக்கூடிய கொலைகள் கடன் பிரச்சனை, மற்றபடி குடும்ப பிரச்சனை. இதன் காரணமாக தான் தன் குடும்பத்துக்குள்ளேயே இந்த கொலைகளும் தற்கொலைகளும் இன்று நடைபெறுகிறது. இதற்கும் ஒரு நல்ல தீர்வு விரைவில் நம் தமிழகத்தில் கிடைக்கும் என்று நம்புவோம். இப்படிப்பட்ட வறுமையில் வாடிய நம்ம தமிழகம் இன்று இந்த அளவுக்கு கல்வியால் வேலைவாய்ப்பால் முன்னேறி இருக்கிறது. இப்படிப்பட்ட தேசத்தில் வாழ்வதை நாம் பெருமையாக கொள்வோம். ஆனால் நம்முடைய வளர்ச்சி இன்னும் இன்னும் மேலே செல்ல வேண்டும். இப்படி வறுமையால் கொலை செய்யப்பட்டார்கள், கடனால் கொலை செய்யப்பட்டார்கள். இந்த கொலைகள் எதுவும் நிகழ்வது தமிழ்நாட்டில் அறவே இல்லாமல் ஒரு நாள் வர வேண்டும். ஏன் தமிழ்நாட்டை மட்டும்தான் இல்லாமல் போனாங்கமாங்க, உலகத்திலேயே இதை போல கொலைகளை ஒரு உயிரை எடுக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து எங்குமே இல்லாத மாதிரி ஒரு நிலைமை வர வேண்டும். அன்னைக்கு இந்த மனிதம் சிறந்து வாழும், தழைத்து ஓங்கும். கால கண்ணாடியை ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் எவ்வளவோ முன்னேறிவிட்டோம். இன்னும் நாம் பயணிக்க வேண்டிய தூரம் இருக்கிறது. அந்த தூரத்தை பகுத்தறிவோடு படிப்பறிவோடு கடப்போம். நன்றி, வணக்கம்.